2018 மாடல் அப்பேசிட்டி டீசலு. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இல்லை. 1.25 சொல்கிறாங்க. இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரையில் தெரிய நம்பர் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள். இது 2022 மாடல் பஜாஜ் ஆப்டிமா, எல்பிஜி, ஃபுல் கரண்ட்டில் இருக்குது. பர்மிட் வந்து பார்ட்டி பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க அவங்களே. வண்டியோட ரேட்டு 2 லட்சம் சொல்கிறாங்க. 2022 மாடல். ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. 2015 மாடல், பர்மிட்டு ஃபுல்லாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி வந்து 1,35,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. வண்டியை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க.
2018 மாடல் அபேசிட்டி எல்பிஜி வண்டி ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. 2018 மாடல் 1,35,000 சொல்கிறாங்க. இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வண்டி திருச்சி வண்டி. வண்டியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம். 2018 மாடல் அபேசிட்டி எல்பிஜி வண்டி ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. 2018 மாடல் 1,35,000 சொல்கிறாங்க. இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வண்டி திருச்சி வண்டி. வண்டியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம். இது 2024 வண்டி பஜாஜ் மேக்ஸிமா. 3 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திரையில் தெரிய நம்பர் கூட தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.